ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சூத முனிவரை பார்த்து நைமிசாரண்ய முனிவர்கள், சூத முனிவரே, சிவபெருமானுக்கு அதிக பிரியமாவும் சகல சாஸ்திரங்கள்லையும் ரகசியமாவும் அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற நாலு புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியதுமான சடாட்சர மந்திரத்தை கேட்டு சந்தோஷப்பட்டோம். அதை விட சிவபெருமானுக்கு பிரியமாவும் அஷ்டமா சித்திகளையும் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்க ஒரு மந்திரம், எந்த மந்திரத்தால மாண்டவியர் முதலான பெரிய முனிவர்கள் எல்லா தேவத்துவத்தை அடைஞ்சாங்களோ அந்த மந்திரத்தை உபதேசிக்கணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கு சூத புராணிகர் சொல்ல ஆரம்பிச்சார். நைமிசாரண்ய முனிவர்களே, முன்ன ஒரு சமயம் பரமசிவனார் குமர கடவுளுக்கு உபதேசிச்ச மந்திரத்தையும் அதோட பெருமையும் சொல்றேன் கேளுங்க. அந்த மந்திரத்தோட துவக்கத்துல பிரணவத்தை உச்சரிக்கணும். ஆ கணங்கள்ல மூணாவது சா, சா கணத்துல மூணாவது அக்ஷரம் ஜ. இந்த எழுத்தை பஞ்சம சுரமான ஊ காரத்தோட கூட்டி கடைசியில பிந்துவான மகாரத்தை சேர்க்கணும். எட்டாவது சா வர்க்கத்துல மூணாவது அக்ஷரமான சாங்கிற எழுத்தை ரெண்டு பிந்துக்களோட கூட்டணும். இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் பிரணவத்துக்கும் நடுவுல ஹோம்ங்கிற பீஜாட்சரத்தை கூட்டி ஜபிக்கணும். இதுதான் மிருத்யுஞ்சய மந்திரம். இது சிவபெருமானுக்கு பிடிச்ச மந்திரம். சர்வ சித்தியையும் கொடுக்கக்கூடியது. பிரம்மஹத்தி, பிறர் மனைவியோட கூடுறது, மதுபானம் அருந்துறது, தங்கத்தை திருடுறது, கொலை செய்யறது, குரு பத்னியோட கூடுறது, நம்பிக்கை துரோகம் செய்யறது, ஆசிரியரை கொல்றது, தாய் தந்தை பெண்கள் முதலானவங்களை கொல்றது முதலான பாவங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சா அக்னியில போட்ட இலவம் பஞ்சு மாதிரி சாம்பலா போயிடும். ஒருத்தர் இந்த மந்திரத்தை பக்தியோட நூறு தடவை ஜபிச்சு சிவபெருமான் தலையில ஒரு பூவையாவது சமர்ப்பிச்சா கோடி முறை இந்த மந்திரத்தை ஜபம் செஞ்ச பலனை அடையலாம். இந்த மந்திரத்தை ஒருத்தர் தினம் மூணு வேளையும் நூறு தடவைக்கு குறையாம ஜபிச்சா ஜபிக்கிறவங்களுக்கு ஒரு காலத்திலையும் துர்மரணம் நேராது. அங்கன்யாசம் கரன்யாசம்ங்கிறது மந்திரங்களை உச்சரிக்கிறப்போ கை விரல்களை உடலோட ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் வைக்கிற சடங்காகும். இது தெய்வீக ஆற்றல்களை வரவழைச்சு உடலை சுத்தப்படுத்தும்னு நம்பப்படுது. இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிக்கிறப்போ அங்கன்யாச கரன்யாச நியமத்தோட ஜபிச்சா கோடி ஜென்மங்கள்ல செஞ்ச பாவங்களும் போய் சிவ சாயுஜ்யத்தை அடையலாம். புலி, திருடங்க, குஷ்ட நோய், பேய்கள், ஜுரம் முதலான தொந்தரவுகள் வர்ற சமயத்துல இதை உச்சரிச்சா அந்த பயம் போயிடும். போர்க்களத்துல பகைவரை அழிச்சு வெற்றி அடைவாங்க. பலவிதமான துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் இத இரவு பகலா இடைவிடாம மானசீகமா ஜபிச்சா அந்த துன்பங்கள்ல இருந்து நீங்கி நம்ம இஷ்டப்பட்டது எல்லாத்தையும் அடையலாம். தன் மனைவியோட சேர்ந்து உலக வாழ்க்கையில இருந்தாலும் மிருத்யுஞ்சய யந்திரத்தோட இந்த மந்திரத்தை ஜபிச்சா எல்லா கோரிக்கைகளையும் அடையலாம். இந்த மந்திரத்தை ஜபிக்கிறவங்க பிரம்மச்சரியத்தையோ விரதம் இருக்கவோ மௌன விரதத்தையோ அனுஷ்டிக்க வேண்டியதில்லை. கும்ப முத்திரை காட்டி சுகாசனத்துல இருந்து தன் இதயமான சகசிரதல கமலத்துல எழுந்தருளி இருக்கிற சர்வேஸ்வரரான சிவபெருமான இந்த மந்திரத்தால தியானம் செஞ்சு மானசீகமா ஒரு வருஷ காலம் தியான யோகத்துல இருந்தவங்க அஷ்டமா சித்திகளையும் திவ்ய தேகத்தையும் எல்லாத்தைய பத்திய ஞானத்தையும் அடைஞ்சு ஆனந்தத்தையும் ஆகாய மார்க்கத்துல சஞ்சரிக்கிற யோகத்தையும் பரமசிவத்தை பிரத்யக்ஷமா தரிசிக்கிற சித்தியையும் அடைவாங்க. இது ஆதியில பரமசிவன் உமாமகேஸ்வரிக்கும் சுப்பிரமணியருக்கும், சுப்பிரமணியர் நந்திக்கும், அவர் சனத்குமார முனிவருக்கும், அவர் வியாச முனிவருக்கும் சொன்னதை நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த மந்திரத்தை அகஸ்தியர் முதலான முனிவர்கள் எல்லாம் தியானிச்சு பிணி மூப்பு முதலானதை விட்டு நீங்கி இருந்தாங்க.